கொள்ளுகிறவன் உண்ட வேண்டேக்க நல்லதில்லை. இப்போ சில நேரம் வீட்டையோ காரியங்கள் எதுவோ அதான் வேண்டேக்கல நல்லா இருக்கும். நாங்கள் என்ன மலிவா வேண்டவனும் இது நல்லம் இல்லை, ஏதோ ஆனால் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, பொருட்களோ அல்லது ஏதோ ஒன்று நல்லா இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம்? அது நல்ல இல்லை, நல்ல இல்லை, கூடாது. அதே போலதான் விக்கேக்கிளையும் எப்படி செய்வோம்? நல்லது இல்லாம இருக்கிற காரியத்தையும் நல்லது, எல்லாமே அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. நீங்க இதுல ஒன்றும் திருத்த வேலையில அந்த ஒன்றும் செய்ய, ஆனா அதுக்குள்ள இவ்வளவு காரியங்கள் இருக்கும். ஒரு 2 மாசத்துக்கு பிறகு காரா இருந்தாலும் பழுதுபட்டு விடும். அப்படி தெரியும் எங்களுக்கு. ஆனா என்ன சொல்றோம்? பொய் சொல்றோம். வேண்டேக்க எப்படி சொல்றோம்? கொள்ளுகிறவன் நல்லதில்லை. நாங்க வேண்டேக்க அது நல்லதில்லை, இது நல்லதில்லை. ஆனா எங்களுக்கு தெரியும் எல்லாம் நல்லா இருக்குது, சில பெரிய இது இல்லை. ஆனா நாங்க என்ன வேண்டோணும்? இப்ப நல்லதில்லை நல்லதில்லை என்று பொய் சொல்றோம். விற்கும் பொழுதும் எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்ப இது என்னண்டா, தேவனுடைய பிள்ளைகளை இந்த விடயங்களிலும் எங்களுடைய நாளாந்த நடைமுறை வாழ்க்கைகளிலும் கூட கர்த்தருக்குள்ளாக உண்மையாய் நடக்க வேண்டும்.